எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சாதனைகள் என்பது தொடர வேண்டும் என்றால் பாராட்டுக்கள் அவசியம். அதுதான் சொல்லுவார்கள், ஊக்குவிப்பதற்கு ஆள் இருந்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான் என்று. அந்த வகையில் இந்த ஆட்சி என்பது உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு வெற்றியாளர்களை ஊக்குவித்து பாராட்டுவதால் தான் இன்றைக்கு தமிழகத்திலே சாதனைகள் பல அடுக்கடுக்காக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
இளைய சமுதாயத்தினரின் ஆற்றலை ஊக்குவிப்பதற்கு, அவர்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்துவதற்கு, அவர்களுடைய முயற்சிகளை ஊக்குவிப்பதற்கு பெருமதிப்பிற்குரிய இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு உதயநிதி அவர்கள் இன்றைக்கு அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து ஒரு மூன்று ஆண்டு காலம் தொடர்ந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததிலிருந்து எங்களை வழி நடத்தியதிலிருந்து பிறகு அமைச்சராக மாறிய பிறகு விளையாட்டுத்துறை தானே என்று இல்லாமல் விளையாட்டுத்துறையின் மூலமாக நம்முடைய தமிழ்நாட்டை மற்றவர்களெல்லாம் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்த இடத்திற்கு அவர் கொண்டு செல்கிறார் என்று சொன்னால் இளைய சமுதாயம் மட்டுமல்ல மாணவ செல்வங்களையும் எந்த அளவுக்கு அவர் தீட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆக அப்படிப்பட்ட மாணவ செல்வங்களை நான் பாராட்டியாக வேண்டும். வெறும் தலைமை ஆசிரியர் மட்டும் நீ அழைத்தால் பத்தாது, மாணவர்களை நீ அழைக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் எப்போதும் சொல்றதா எங்கிட்ட ஒன்னே ஒண்ணு, ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், பள்ளி கல்வித்துறை, இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த அஞ்சும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுதுதான் நாம் அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய சமுதாயத்தை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்வார். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு உங்களையும் அழைத்து நாங்கள் பாராட்டி இருக்கணும். இனி இந்த பாராட்டு ஒவ்வொரு ஆண்டும் கண்டிப்பாக அது நடைபெறும்.
நம்முடைய குழந்தைகள் அனைவரும் பள்ளி படிப்பை நன்றாக படிக்க வேண்டும். பள்ளி படிப்பை முடிக்கிற அத்தனை மாணவர்களும் பள்ளி படிப்பு மட்டும் பத்தாது, உயர்கல்வியிலும் சேர வேண்டும். உயர்கல்வியை படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் இன்ஜினியர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக, டாக்டர்களாக, அரசு அதிகாரிகளாக பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய, நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய ஒரே லட்சியம். அதற்கு ஏற்றவாறுதான் நம்முடைய முதலமைச்சர்கள் பல திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டாய கல்வி உரிமை சட்டம், ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் படி வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இந்த சட்டத்தை செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக விளங்கி வருகிறது. இந்த சட்டத்தின்படி சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை ஆண்டுதோறும் தனியார் பள்ளிகளுக்கு அரசே வழங்க வேண்டும் என்பது சட்டம் விதி. ஆனால் முந்தைய ஆட்சி காலங்களில் இந்த தொகை தாமதமாகத்தான் தனியார் பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் நமது திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை பள்ளிகளுக்கு வழங்க அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இனி வரும் கல்வி ஆண்டுகளில் இந்த குழந்தைகளுக்கான கல்வி கட்டண தொகை அந்தந்த ஆண்டே வழங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். எனவே அரசு பள்ளிகளின் வளர்ச்சியில் மட்டுமின்றி தனியார் பள்ளிகளுடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதாவது தனியார் பள்ளிகள்ல வந்து சார் இது வரைக்கும் யாரும் இது மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணதில்லை. நாங்க வந்து சென்ட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்ததுனால மட்டும் இல்ல, எங்களை மேலும் மேலும் பணி செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
இந்த பாராட்டுதல் நாங்க ஏதோ ஒரு முறையில ஏதோ ஒரு கிராமத்துல குக்கிராமத்துல இருந்துட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு எங்களை கூப்பிட்டு அன்பில் மகேஷ் சாரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த அவார்டெல்லாம் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கு.
எங்கள் ஒட்டுமொத்த பள்ளிகள் சார்பாகவும் அனைத்து சங்கங்களின் சார்பாகவும்
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள், பிடி பீரியடை தயவு செய்து கடன் வாங்கி மேக்ஸ் சயின்ஸ் வகுப்புகளை நடத்தாதீங்க. ஏனென்றால் பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாலும் இந்த நிகழ்ச்சி நடப்பது ஜவஹர்லால் நேரு இண்டோர் ஸ்டேடியம். கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம். நன்றாக விளையாடும் குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருந்தால் நன்றாக படிப்பார்கள். எனவே பிடி வகுப்புகளை கடன் வாங்காதீர்கள்.